நூல் அதிகாரம் பதினைந்து என் நிகழ்ச்சிகளுக்கு பின் ஆண்டவரின் வாக்கு ஆபிராமுக்கு ஒரு காட்சி வழியாக வந்து அறிவித்தது ஆபிராம் அஞ்சாதே நான் உனக்கு கேடயமாக இருப்பேன் உனக்கு பெரும் கைமாறு கிடைக்கும் அப்பொழுது ஆபிராம் என் தலைவராகிய ஆண்டவரே எனக்கு என்னதான் தருவீர் எனக்கோ குழந்தையே இல்லை தமஸ்கு நகர் தான் எனக்கு பின் என் எல்லத்திற்கு உரிமை ஆகப் போகிறான் நீர் எனக்கு குழந்தை ஒன்றும் தராததால் என் வீட்டு அடிமை மகன் எனக்கு பின் உரிமையாளனாக போகிறான் என்றார் அதற்கு மறுமொழியாக இவன் உனக்குப் பின் உரிமையாளனாக மாட்டான் ஆனால் உனக்கு பிறப்பவனே உனக்குப் பின் ஆவான் என்று ஆபிராமுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது அப்பொழுது ஆண்டவர் ஆபிராமை வெளியே அழைத்து வந்து வானத்தை நிமிர்ந்து பார் முடியுமானால் விண்மீன்களை எண்ணிப்பார் இவற்றைப் போலவே உன் வழிமரபினரும் இருப்பர் என்றார் ஆபிராம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார் அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார் ஆண்டவர் ஆபிராமிடம் என் நாட்டை உனக்கு உரிமை சொத்தாக அளிக்க உன்னை கல்தேயரின் ஓர் என்ற நகரிலிருந்து இங்கு அழைத்து வந்த ஆண்டவர் நானே என்றார் அதற்கு ஆபிராம் என் தலைவராகிய ஆண்டவரே இதை நான் உரிமையாக்கிக் கொள்வேன் என்பதை எப்படி தெரிந்து கொள்வேன் என்றார் ஆண்டவர் ஆபிராமிடம் மூன்று வயதுள்ள இளம் பசு மூன்று வயதுள்ள வெள்ளாடு மூன்று வயதுள்ள செம்மறியாடு ஒரு காட்டுப்புறா ஒரு மாடப்புறா ஆகியவற்றை என்னிடம் கொண்டு வா என்றார் ஆபிராம் இவற்றையெல்லாம் அவரிடம் கொண்டு வந்து அவைகளை இரண்டிரண்டு கூறுகளாக வெட்டி ஒவ்வொரு பகுதியையும் அதற்கு இணையான பகுதிக்கு எதிரெதிரே வைத்தார் ஆனால் பறவைகளை அவர் வெட்டவில்லை துண்டித்த உடல்களை பறவைகள் தின்ன வந்தபொழுது ஆபிராம் அவற்றை விரட்டிவிட்டார் கதிரவன் மறையும் நேரத்தில் ஆபிராமுக்கு ஆழ்ந்த உறக்கம் வந்தது அச்சுறுத்தும் காரிருள் அவரை சூழ்ந்தது ஆண்டவர் ஆபிராமிடம் நீ உறுதியாக தெரிந்து கொள்ள வேண்டியது உன் வழிமரபினர் வேறொரு நாட்டிற்கு பிழைக்கச் செல்வர் அங்கே அவர்கள் நானூறு ஆண்டுகள் அடிமைகளாக கொடுமைப்படுத்தப்படுவர் அவர்கள் அடிமை வேலை செய்யும் நாட்டிற்கு தண்டனை தீர்ப்பு வழங்குவேன் அதற்கு பின் மிகுந்த செல்வங்களுடன் அந்நாட்டை விட்டு அவர்கள் வெளியேறுவர் நீ மிகவும் முதிர்ந்த வயதில் அமைதியாக உன் மோதாதையரிடம் சென்ற பின் நல்லடக்கம் செய்யப்படுவாய் நான்காம் தலைமுறையில் அவர்கள் இங்கே திரும்பி வருவர் ஏனெனில் எமோரியர் இழைக்கும் தீமை இன்னும் முழுமையடையவில்லை என்றார் கதிரவன் மறைந்ததும் இருள் படர்ந்தது அப்பொழுது புகைந்து கொண்டிருந்த தீச்சட்டி ஒன்றும் எரிந்து கொண்டிருந்த தீப்பந்தம் ஒன்றும் அந்த கூறுகளுக்கிடையே சென்றன அன்றே ஆண்டவர் ஆபிராமுடன் ஓர் உடன்படிக்கை செய்து எகிப்தில் உள்ள ஆற்றிலிருந்து யூப்ரத்தீசு பேராறு வரை உள்ள கேனியர் கெனிசியர் கத்மோனியர் இத்தியர் பெரிசியர் ரபாவியர் எமோரியர் கானானியர் கிர்காசியர் எபூசியர் ஆகியோர் வாழும் நாட்டை உன் வழிமரபினருக்கு வழங்குவேன் என்றார்